எட்டு மாதங்கள் கழித்து ஒன் டு ஃபைவ் டீச்சர்ஸ், அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கு தேர்வு வச்சாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதம் ஜூலை பதினாலு டு பதினெட்டு, இந்த மாதம் ஜூலை பதினாலாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதிக்குள்ள.
பேசுவாங்களா? அது பேசுவாங்களா இப்போ?
ஓகே சார், கடந்த பதிமூன்று வருடங்களாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தது. கடந்த பதிமூன்று வருடமாக இந்த பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் நிரப்பப்படாமல் இருந்தது. இந்த அரசாங்கம், இந்த தமிழக அரசாங்கம் பதிமூன்று வருடம் கழித்து ஆசிரியர் தேர் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஒரு நியமன தேர்வு என்று ஒரு தேர்வு வைத்தார்கள். அதில் தமிழ் தகுதி தேர்வு ஒன்று பாஸ் பண்ணணும். அந்த தமிழ் தகுதி தேர்வை பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நியமன தேர்வுடைய அந்த கொஸ்டின் பேப்பரையே வந்து மார்க்கே திருத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ டெட்டு ஏற்கனவே நாங்கள் பாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தமிழ் தகுதி தேர்வு அப்படின்றத ஒன்றை பாஸ் பண்ணிட்டு நியமன தேர்வு பதிமூன்று வருஷம் கழிச்சு இந்த நியமன தேர்வு வைக்கிறாங்க. அதுவும் டெட்டு ஆசிரியர் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணவங்களுக்கான இந்த தேர்வு வச்சாங்க. ஸோ நாங்கள் மூன்று தேர்வு எழுதி இந்த எக்ஸாம் வந்து கடந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் வந்து இந்த எக்ஸாம் நாங்கள் எழுதணும். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து வயதை கடந்தவர்கள், ஐம்பது வயதை கடந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய சர்வீஸ் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் எட்டு வருஷம் தான் சர்வீஸே இருக்கு. ஸோ நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு படித்து எக்ஸாம் எழுதி போன மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் எழுதி ஜூலை மாதம், கடந்த ஆண்டு ஜூலை மாதம் வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து நாங்கள் தெரிவு பட்டியலில் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டோம். ஆனால் இது வரைக்கும் தமிழக அரசு இன்னும் எங்களுக்கு பணி வாய்ப்பை வந்து இன்னும் வழங்கவில்லை. அதாவது எங்களுக்கு வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும்தான் கொடுக்கணும், இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ நாங்கள் இது வந்து இந்த ஒன்றரை வருஷமா ஒரு வருஷமா திருச்சியில ஒரு கருப்பு தின ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா இதே சென்னையில் ஆர்ஆர் ஸ்டேடியத்தில் ஏற்கனவே ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஸோ இப்போ அரசாங்கத்துக்கு நாங்கள் அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் நாங்கள் வந்து எங்களை நாங்களே வருத்தி கொண்டு இன்று ஒரு நாள் அடையாள மாபெரும் உண்ணாவிரதம் இருக்க முடிவு செய்திருக்கிறோம். ஸோ தமிழ்நாட்டிலிருந்து கடைக்கோடி கன்னியாகுமரியிலிருந்து இந்த பக்கம் வேலூர் வரைக்கும் முப்பத்தெட்டு மாவட்டத்திலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது பட்டதாரி ஆசிரியர் ஆசிரியர் பட்டதாரி.